நம்ம குழந்தைகளை வளர்த்தணும். நம்ம யாருமே வந்து நம்ம குழந்தைகளை வந்து ஒரு நோயாளியா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல யாருமே ஆசைப்படவே இல்லை. ஏன்னா நல்லா ஹெல்த்தி ஃபுட்டு கொடுக்குறோம், எல்லாமே பிளான் பண்ணி பிளான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்படி எல்லாமே நீங்க பிளான் பண்ணி கொடுக்கறதுக்கு ஒரே ரீசன் அந்த குழந்தை ஆரோக்கியமா இருக்கணும் அப்படிங்கிறது தான். இப்ப இந்த மார்க்குக்கும் ஆரோக்கியத்துக்கும் என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வகுப்புல டீட்டெயிலா பேசுறோம். உடல்ல நடக்கக்கூடிய மாற்றம் என்னவா மாறும் அப்படின்ட்டு. இப்ப பொதுவா நீங்க ஸ்கூல்ல பார்க்கும்போது எல்லா குழந்தைகளுமே பாஸ் பண்றாங்க, படிக்கிறாங்க அப்படின்ட்டு இருந்தா கூட அந்த ஸ்கூல்ல இருக்கிற டீச்சர்ஸுக்கோ அல்லது அந்த ஸ்கூல்ல இருக்கிற ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டுக்கோ அல்லது அந்த ஸ்கூல்ல இருக்கிற பிரின்சிபல் அவங்களுக்கோ யார் மேல அதிக பார்வை இருக்கும் அப்படின்னு மட்டும் நீங்க யோசிச்சு பாருங்க. நார்மலா மார்க் வாங்கிட்டு இருக்கக்கூடிய குழந்தைகள்கிட்ட பார்வை அதிகமா இருக்குமா, அல்லது இருக்கலையே டாப் மோஸ்ட் ரேங்க் எடுத்துட்டு, அதாவது ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்துட்டு இருக்கக்கூடிய குழந்தைங்க மேல பார்வை இருக்குமா அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவா வந்து நீங்க பொதுவா வந்து அந்த டாப் மோஸ்ட் மார்க்குன்னு சொல்லக்கூடிய ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குற குழந்தைகளை மேலதான் அந்த டீச்சர்ஸ் அல்லது பிரின்சிபல் அது ஹெட் மிஸ்டர்ஸ் யார் இருக்கிறாங்களோ அல்ல ஹெட் மாஸ்டர் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு அந்த குழந்தை மேல பார்வை இருந்துகிட்டே இருக்கும். அதை விட என்னன்னா அந்த குழந்தையோட பேரண்ட்ஸுக்கு இந்த குழந்தை ரொம்ப நல்ல மார்க் வாங்கிட்டா அப்படிங்கிறதுனால அவங்களுக்குள்ளேயும் ஒரு சின்ன என்ன சொல்லலாம், கொஞ்சம் அப்படி ஒரு கெத்து காமிக்கிற அளவுக்கு அவங்களும் தயாரா இருந்துட்டு இருப்பாங்க. எல்லா பேரண்ட்ஸும் சொல்லல, ஒரு சில பேரண்ட்ஸ். ஓகே, இப்ப இதனால என்ன நடக்குது, உடலுக்குள்ள என்ன மாற்றம் நடக்குது அப்படி சொல்லும்போது, எப்பவுமே உடல் வந்து உங்களுக்கு தேவையான அழுத்தத்துல ரத்தத்தை வந்து அனுப்பிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது அதனோட இயல்பா இருக்குது. ஒரு வேகமா ஓடுனீங்க அப்படின்னா அதுக்குண்டான அளவுக்கு கொஞ்சம் அதிகமா ரத்தத்தை அனுப்புறதும், கொஞ்சம் மெதுவா ஓடுனா அதுக்குண்டான அளவுக்கு ரத்தத்தை அனுப்புறதும் அதனோட இயல்பா இருந்துட்டு இருக்கும். இப்ப ஸ்கூல் அப்படிங்கிறது வந்து ஒரு கல்வி அப்படிங்கறது சின்னதா நம்ம ஏதோ அந்த ஒரு 24 வயசு 25 வயசு வரைக்கும் நமக்கு படிப்பு அப்படிங்கிற ஒரு பார்ட் வச்சு நம்ம வாழ்க்கைக்காக கொஞ்சம் படிக்கணும், அதுக்காக நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம், அதுக்காக படிச்சுட்டு இருக்கிறோம். பட் இப்ப படிப்பை வந்து நீங்க வந்து ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா அது எங்க கொண்டு போய் சேர்த்துனா உங்களுடைய இதயத்துல உங்களுக்கு அறியாமையே ஒரு ப்ரெஷரை கிரியேட் பண்ணி வச்சிரும். இந்த இதயத்துல இருக்கிற ப்ரெஷர் சின்ன வயசுல, அதாவது இந்த ஒரு 35 ஆண்டுகள் வரைக்கும் அதனோட இயல்பான வந்து முடிஞ்ச அளவுக்கு பேலன்ஸ் பண்ணணும். நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, ரத்தம் ரொம்ப சூடா இருக்கிறதுனால என்ன வேலை எல்லாம் கொழுப்பு எடுத்துட்டு ஆடிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றது உண்டு. அதுவே ஒரு பருவத்துக்கு அப்புறம் ரத்தம் சுருங்க ஆரம்பிச்சுட்டா, இல்ல சுண்ட ஆரம்பிச்சிருச்சுன்னா, இல்ல சூடு குறைஞ்சிருச்சு அப்படின்னா அவங்க எல்லாம் அப்படியே அமைதியாயிட்டு போவாங்க அப்படிங்கிறதையும் சொல்லுவாங்க. அப்ப அந்த சின்ன வயசுல நீங்க கொடுக்கக்கூடிய பாரம் எங்க போய் விழுகுதுன்னு சொன்னா அந்த குழந்தையுடைய இதயத்துலதான் விழுகுது.
இந்த இதயத்துல பாரம் இருக்கும்போது என்ன ஆகும்னா, இந்த இதயம் வேலை செய்யுது, சின்ன வயசுல நல்லாவே வேலை செஞ்சுட்டு இருக்கு. பட் நாள்பட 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 என்னன்னா அந்த ப்ரெஷர் அதுக்கு அதிகமாகி அதிகமாகி ஒரு கட்டத்துல அதனால தேவைப்படும் போது ஓடணும்னு சொல்லும் போது அந்த ப்ரெஷர் வரல அப்படின்னா உடல் வந்து வேற ஒரு மோசமான நிலைக்குள்ள கூட்டிட்டு போயிடும். அது ஆல்மோஸ்ட் டிப்ரெஷன் அப்படிங்கிற ஆக்டிவிட்டிஸ்குள்ள கொண்டு போய் சேர்த்துரும். லைஃப் லாங் டிப்ரெஷனா அவங்க மாறிடுவாங்க. அப்புறம் நம்ம என்ன சொன்னோம், இல்ல நம்ம இதெல்லாம் பண்ணுங்க, யோகா பண்ணுங்க, மெடிடேஷன் பண்ணுங்க, அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். பட் அங்க வந்த ப்ரெஷர் ப்ரெஷராகவே இருந்துட்டு இருக்கும். ஓகே, இப்போ இந்த ப்ரெஷரோட காரணம் என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, நம்ம வகுப்புல மார்க் வாங்கணும் அப்படின்னு சொன்னா நம்ம யாரையும் ஃபெயில் மார்க் வாங்குங்க நம்ம சொல்லவே இல்லைங்க. நீங்க மார்க் வாங்குங்க, உங்களால முடிஞ்ச அளவுக்கு டு the best mark வாங்குங்க, அதையும் நாங்க வேண்டாம்னு சொல்லல. என்னால முடியும், நான் நல்ல மார்க் வாங்கிக்கிறேன், வாங்கிக்கோங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பட் அது கூட இன்னொருத்தரையும் சேர்த்து ஓட வச்சுட்டு கம்பேர் பண்ணி மார்க் வாங்குறதுங்கிறது ஆபத்தான மார்க்கா போயிடும். இப்ப நீங்க ஸ்கூல்ல மார்க் வாங்குறீங்க அப்படின்னா, நீங்க ஒரு தேர்ட் ரேங்க் வாங்குறீங்க, ஃபோர்த் ரேங்க் வாங்குறீங்க, ஃபிஃப்த் ரேங்க் வாங்குறீங்க அப்படின்னா அவங்க எல்லாம் ரொம்ப நார்மலா தான் இருப்பாங்க. பட் இந்த ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறவங்க, செகண்ட் மார்க் வாங்குறவங்க அப்படின்னு சொல்றவங்க வந்து எப்பவுமே ஒரு குதிரையை ரேஸ்ல ஓட விட்ட மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு போராட்டம் இருந்துகிட்டே இருக்கு. ஒரு தடவை ஒருத்தர் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கினா அந்த பேரண்ட்ஸுக்கு அல்ல அந்த குழந்தைக்கு அந்த டீச்சர்ஸ்க்கு சந்தோஷம். அடுத்த தடவை வரும்போது செகண்ட் ரேங்க் இருக்கிற ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கிட்டாங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கினவங்களுக்கு சந்தோஷம், ஒரு கொண்டாட்டம் எல்லாம் இருக்கும். செகண்ட் ரேங்க் வாங்கினவங்களுக்கு அதுக்குள்ள ரொம்ப பெரிய லாஸ் ஆன மாதிரியும், ஐயோ ஒரு 2 மார்க்ல எனக்கு போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி, வாழ்க்கையில வாழ்க்கைக்கு 2 மார்க் தேவையா அப்படின்னு பாத்தீங்கன்னா இருக்கவே இருக்காது. ஆனா அந்த 2 மார்க்குக்காக அவ்வளவு பதட்டத்தை கிரியேட் பண்ணிக்குவாங்க. இது நார்மல் டேஸ்ல சொல்றேன். நீங்க ஐஏஎஸ் எக்ஸாம்லயோ அல்லது நீட் எக்ஸாம்லயோ பத்தியோ நான் இங்க பேசவே இல்லை. சாதாரணமா இருக்கக்கூடிய படிப்பை வந்து நம்ம எப்படி படித்திருக்கிறோம் அப்படின்னா ஒரு பெரிய போராட்டமான படிப்பை அவங்களுக்கு உருவகப்படுத்திடுறோம். அப்ப என்ன பண்றாங்க, அந்த மார்க் வாங்கினாதான் நல்ல பையன், மார்க் வாங்காதவனால கெட்ட பையன் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஃபீல் பண்றாங்க. இது நாங்க இங்க அக்குபஞ்சர் பிராக்டிஸ்ல என்ன பண்றோம் அப்படிங்கறத சொல்றேன். அதனால வரக்கூடிய விளைவுகள் என்னங்கிறதையும் நாங்க சொல்றோம். இப்ப இங்க வந்து குழந்தைகளை ட்ரீட்மெண்ட் கூட்டிட்டு வராங்க. இப்ப இந்த அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் கூட்டிட்டு வரும்போது அந்த குழந்தைகள்ட்ட கேட்போம், என்ன எப்படிப்பா படிக்கிற, எல்லாம் என்ன படிக்கிறோமா அப்படின்னு சொல்லி அந்த எந்த மன்னிக்கவும் நண்பர்களே. ஓகே, இப்ப வந்து அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு வராங்க குழந்தைகளை நம்ம பாக்குறோம் அப்படின்னு பார்த்தா அந்த குழந்தைகளுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, முதல்ல என்ன மார்க் வாங்குறீங்க அப்படிங்கிறத நாங்க கேட்போம், அல்லது ரேங்க் என்ன வாங்குறீங்கன்னு சொல்லிட்டு. இப்ப ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குறோம், செகண்ட் ரேங்க் வாங்குறோம்னு சொல்லும்போது அந்த குழந்தைகள்கிட்ட சொல்றக்கூடிய வார்த்தை என்னன்னா, ஓகே எப்படியாச்சும் முயற்சி செய்து நீ ஒரு ஃபோர்த்து ஃபிஃப்த் ரேங்க்குள்ள வர முடியுமா அப்படின்னு கேட்போம். கூட வந்த பேரண்ட்ஸுக்கு ரொம்ப இதா இருக்கும், என்னன்னா என்னது இப்படி மார்க்கை வாங்குற பையனை இவன் வேண்டாம்னு சொல்றாங்களா அப்படின்ட்டு. இப்ப அவங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, உன்னால எழுத முடியும், அதனால நீ ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கிட்டு இருக்கிற, சரி இந்த ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குறதுக்காக நீ நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணி பண்ணிட்டு இருக்கிற, ஓகே. அப்படி பண்ணும்போது நாளைக்கு ஒரு நாள் நீ லீவ் போட்டா அல்லது ஒரு நாள் நீ வந்து வெளியே எங்கேயாச்சும் போகணும்னு நினைச்சா உங்க ஸ்கூல்ல இருந்து உனக்கு பர்மிஷன் இருக்குமா அப்படி கேட்டா, பர்மிஷன் இருக்குமா கேட்டா, உன்னால ஒரு நாள் லீவ் போட்டுட்டு இருக்க முடியுமா அப்படின்னு சொன்னா அவங்களால லீவ். ஸோ அப்போ அந்த குழந்தை வந்து நம்ம மார்க் குறைக்கணும்னு சொல்லும்போது பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க, எதுக்கு அப்படி குறைக்க சொல்றீங்க அப்படின்னு. அப்ப அந்த குழந்தை வந்து இப்போ ஃபார் அன் எக்ஸாம்பிள் 9th standard படிக்கிறான், 10th standard படிக்க போறாங்க அப்படின் போது அந்த ஸ்கூல்ல அவனுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னா கூட உடனே என்னாச்சு ஏதாச்சும் போய் பாருங்க, அவனை வர சொல்லுங்க பார்க்கலாம், நம்ம இங்க பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முக்கியமான உடல் சரியில்லைங்கிறதுக்கு ஓய்வு எடுக்கிற கூட டைம் இல்லாத அளவுக்கு படிப்பை வந்து திணிச்சு வச்சுட்டு இருக்கிறோம். அப்படி அந்த குழந்தை மார்க் வாங்கி நமக்கு என்ன பண்ண போறோம் அப்படின்னா, அந்த ஸ்கூல்ல ஒரு ஃபிளக்ஸ் எடுத்து அந்த ஸ்கூலோட பேனர்ல முன்னாடி வந்து அந்த குழந்தையோட போட்டோ ஒட்ட போறாங்க. யோசிச்சு பாருங்க, இந்த 10thல உங்க குழந்தை வந்து 10thல ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கினா அப்படின்னா அந்த ஸ்கூல்ல போட்டோல இருக்கும். அடுத்த மாசம் அடுத்த வருஷம் என்ன பண்ண போறாங்க, அடுத்த வேற இன்னொரு குழந்தை வந்து மாட்ட போகுது, அதுக்கு அடுத்த வருஷம் இந்த ஒரு குழந்தை, இப்படி வருஷம் வருஷம் அவங்களுக்கு ஒரு குழந்தை தேவைப்படுது. அதனால அந்த குழந்தையை வந்து அவங்க ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப நாங்க இந்த குழந்தைகிட்ட என்ன சொல்லுவோம்னா, இந்த குழந்தை ஏற்கனவே நல்ல மார்க் வாங்கிட்டு இருக்குது, அப்ப இந்த குழந்தைனால மார்க் வாங்குறவங்கனாலதான் மார்க் கம்மியா வாங்க வைக்க முடியும். ஆல்ரெடி மார்க் கம்மியா இருக்கிறாங்கன்னா கொஞ்சம் அப்படியே சும்மா மேல வாப்பா படிப்பா அப்படிங்கிறத தான் நம்ம அட்வைஸ் பண்ணுவோம். ஆனா இந்த ஃபர்ஸ்ட் ரேங்க் செகண்ட் ரேங்க் குழந்தைங்க வந்து ப்ராப்ளம் என்னன்னா, அவங்க வந்து குதிரையா மாறிட்டாங்க. அவங்கள வந்து லோடு பண்ணாருக்கு வழியே கிடையாது, லோடு பண்ணாம விடவே மாட்டாங்க. அப்ப என்ன பண்றோம் நாங்க, நீ வேணும்ட்டு ஒரு கொஸ்டினை ரெண்டு கொஸ்டின் விட்டுட்டு வந்துரு, ஸோ ஆட்டோமேட்டிக்கா மார்க் குறைஞ்சிது. பட் உனக்கு நல்லா தெரியும், அதனோட ஆன்சர் தெரியும். நீ எப்ப அதை ப்ரெசென்ட் பண்ணணும் அப்படின்னா, இந்த சின்ன சின்ன டெஸ்ட், சின்ன சின்ன இந்த எல்கே இது ஹாஃப் இயர்லி குவார்டர்லியில நீ பெருசா கான்சென்ட்ரேட் பண்ணாது. உன்னோட எய்ம் பப்ளிக் எக்ஸாம்னா பப்ளிக் எக்ஸாம்ல மட்டும் ஃபோக்கஸ் பண்ணு. பப்ளிக் எக்ஸாம்ல நீ டு the best உன்னால எவ்வளவு எழுத முடியும் ஆசையா எழுதுறியோ அப்ப நல்லா எழுது. அப்ப இங்க என்ன பண்ணலாம், அதே ஆசையோட எழுது, ஆனா பர்பஸா 1 2 விட்டுடு. அப்படி விட்டுட்ட சொன்னா யாரோ 2 பேர் முன்னாடி வந்துருவாங்க, வரட்டும், நீ அதை பத்தி ஒரி பண்ணவே வேண்டாம். அப்ப உன் மேல ஃபோக்கஸ் இருக்காது. குழந்தைங்க மேல ஃபோக்கஸ் இல்லைன்னு சொன்னா குழந்தைங்க ரொம்ப ஃப்ரீயா வேலை செய்வாங்க. அப்போ ஆனா உன்னால ப்ரிப்பேர் பண்றது எல்லாமே நல்லா ஸ்ட்ராங்கா ப்ரிப்பேர் பண்ணு. அந்த பப்ளிக் எக்ஸாம்ங்கிற இடத்துல போய் நீ உன்னோட திறமை காமி, அங்க நீ எழுது. உன் மேல எந்த பார்வையும் இருக்காது. ஆனா திடீர்னு பார்த்தா நீ எல்லாத்தையும் ஓவர்லுக் பண்ணி நீ தான் மேல டாப்பரா வந்து முடிப்ப. அப்ப அந்த டாப் எண்டிங்க்கு மட்டும் நீ டாப்பரா இருந்தா போதும். ஒவ்வொன்றிலும் நீ டாப்பரா இருக்கணுங்கிற ப்ரூவ் பண்ணணுங்கிற கட்டாயம் உனக்கு தேவையில்லை அப்படிங்கிறத சொல்லி அந்த குழந்தைகளை கொஞ்சம் கீழே இறக்கி அப்புறம் மேல தூக்கி விடும்போது அந்த குழந்தைங்களுக்கு மேல தலை மேல இருக்கிற பாரம் இறங்கி போயிடுது. அவங்க நினைச்ச மாதிரி ஒரு ஜாலியா இருக்கணும்னு நினைக்கும் போது ஜாலியா இருக்கிறாங்க. உடல் சரியில்லைன்னா லீவு போட்டுக்கிறாங்க. வேற ஏதாச்சும் வீட்டுல விசேஷங்கள் பக்கத்துல ஏதாவது அவங்க வீட்டுல ஏதாவது இருக்கு வெளியே போகணும்னு சொன்னா பர்மிஷன் வாங்கிட்டு போயிட்டு வர்றாங்க. அப்ப இது எல்லாமே யாருக்கு பாசிபிலிட்டி இருக்குன்னு சொன்னா இந்த தேர்ட் ஃபோர்த்து கீழே போகும்போது நமக்கு இந்த பாசிபிலிட்டி கிடைக்குது. ஒண்ணு. ரெண்டாவது, எப்பவுமே பெண் குழந்தைகளை நீங்க பார்க்கும்போது இந்த ஹைலி டெடிகேட்டடா எப்பவுமே ஃபர்ஸ்ட், எப்பவுமே ஃபர்ஸ்ட், எப்பவுமே ஃபர்ஸ்ட் அப்படின்ட்டு ஓடிட்டு இருக்கிற குழந்தைங்க ஒரு உரிய பருவமாயி நம்ம வந்து அவங்கள வந்து திருமணம்ங்கிற பந்தத்துக்குள்ள சேர்த்து விடும்போது என்ன ஆகுதுன்னு சொன்னா இந்த எக்ஸ்பெக்டேஷன் ஆல்வேஸ் ஃபர்ஸ்ட், எல்லாரும் என்ன பிரைஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து எங்க ஆகுதுன்னா புகுந்த வீட்லயும் வந்துருது. இப்ப பெண்கள் வரும்போது நாங்க கேட்போம், நீங்க என்ன ஸ்கூல் டாப்பரா அப்படின்னு கேட்போம். ஸ்கூல் டாப்பர் அப்படின்னாலே அந்த சைக்காலஜி ஒர்க் அவுட் ஆயிடுது. அப்ப சொல்லுவோம், நீங்க அப்படி டாப்பரா இருந்தனால இப்ப எல்லாத்தையும் நீங்க எதிர்பார்க்க ஆரம்பிக்கிறீங்க. அந்த எதிர்பார்ப்பு அன்னைக்கு சொன்னதெல்லாம் பொய் வேஷம். அவங்க உங்கள்கிட்ட மார்க் வாங்க வைக்கிறதுக்காக உங்களை அப்படியே அப்ரிஷியேட் பண்ணிருக்கிறாங்க, ரியாலிட்டி அது கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்கள கீழே இறக்கிட்டு வரக்கு ரொம்ப சிரமப்பட வேண்டியிருக்கு. அப்ப படிப்புங்கிறது வந்து நம்மளை முன்னாடி நிறுத்திக்கிறோம், ஒரு ஏர்னிங்க்கு வேணும் அப்படிங்கிறத பத்தி ஒரு பிட்டு இருக்குதே தவிர லைஃப் முழுக்க நம்ம இந்த ஒரு படிப்பே நமக்கு எல்லாமே போடுமானா போடாது. அப்ப சில தவறுகள்னா ஒரு ரெக்கார்ட் நோட்டு டைமுக்கு கொடுக்கணுங்கிறது கண்டிஷனு. பட் நம்ம என்ன பண்றோம், இந்த ரெக்கார்ட் நோட்டை ஒரு நாள் டிலேவா கொடுங்கன்னு சொல்றோம். ஏன் ஒரு நாள் டிலே பண்ணணும்? ஒரு நாள் டிலே ஆனா 2 திட்டு கிடைக்கும். ஓகே, அந்த திட்டு வாங்கி பழகுங்க. வீட்லயும் இப்ப அப்பா அம்மா திட்டுறது இல்ல, ஸ்கூல்லயும் அவன் யாரும் திட்டுறது இல்ல. நாளைக்கு லைஃபுக்குன்னு போகும்போது நீங்க திட்டு வாங்குறதுக்கே பழகல. யாராச்சும் ஒருத்தர் தப்பா ஏதாவது ஒரு வார்த்தை, அதாவது அது உண்மையாலுமே ஒரு கணவனோ அல்லது தன்னுடைய கூட இருக்கக்கூடிய நண்பர்களோ அல்ல கூட இருக்கக்கூடிய வேற ஏதாவது உறவினர்களோ பேசிட்டா அது ஒரு பெரிய ஹர்ட்டிங் வேர்டா அவங்க ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அந்த ஹர்ட்டிங் வேர்டுன்னு வரும்போது எங்க போய் விழுகுது? அவங்க இதயத்தை தான் பாதிப்படையுது. அப்ப இதய பாதிப்படையும் போது இம்பேலன்ஸ் ஆயிடுறாங்க, டிப்ரெஷனுக்கு போயிடுறாங்க. அப்ப உடனே அவங்க பேசுற டயலாக் எப்படி தெரியுங்களா இருக்குது, என்னை யாருமே புரிஞ்சுக்கிறது இல்லை, எப்ப பார்த்தீங்கன்னா இந்த டைலாக் வரும், என்னை யாருமே புரிஞ்சுக்கிறது. இவங்க யாரையும் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணல, அதனால வந்த வினையை பத்தி யோசிக்காம என்னை யாருமே புரிஞ்சுக்கிறது. அப்புறம் ஆல்வேஸ் சொல்லுவாங்க, நான் கரெக்டா தானே இருக்கிறேன் அப்படின்னு. லைஃப்ல கரெக்டா இருந்தா வேலை நடக்குமா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. இதுக்கு ஒரு தென்கச்சி சுவாமிநாதன் சார் வந்து ஒரு கதை சொல்லுவாரு, அருமையான கதை. ஏற்கனவே நம்ம இதுல பேசுறோமா தெரியல, பட் இருந்தாலும் கதை ரொம்ப நல்ல கதையா இருக்கனால பயன்படுத்திக்கலாம். ஒரு தடவை ஒரு பேங்க் ரெக்ரூட்மெண்ட்டுக்காக ஒரு இன்டர்வியூ நடந்திருக்குது. ஒரு பேங்க் ஸ்டாஃபுக்காக அவுட் சைடர் வர வச்சிருக்கிறாங்க, வந்து இன்டர்வியூ நடந்துட்டு இருக்கு. அப்படி இன்டர்வியூ நடக்கும்போது அவர் சொன்னது 83 சார் அப்படின்ட்டு எவ்வளவுன்னு சொல்லி கேட்டதாகவும், அப்படி அவங்க கேட்கும்போது ஒருத்தர் வந்து அதை வந்து 19 அப்படின்னு சொல்லிக்கிறார், 18 19 சொல்லியிருக்காரு. உடனே அவர் வந்து சரி போயிட்டு வாங்கன்ட்டு அனுப்பிட்டாரு. அதுக்கப்புறம் என்னாச்சு, அவர் வந்து ஒரு ஒரு மாசம் பக்கம் இருக்கு, அவர் வீட்டுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டரே வந்துருச்சு. அவருக்கு ரொம்ப ஆச்சரியம். வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு, ஐயோ 83 வந்து நம்ம சொன்ன நம்பர் வேற, ரிசல்ட் வேற, தப்பா சொல்லிட்டோமே, கண்டிப்பா நமக்கு வராதுன்னு நினைக்கும் போது அவருக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்துருச்சு. அவருக்கு ஒரே சந்தோஷம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஒரு சின்ன கில்ட்டி கான்சியஸ், ஐயோ தப்பா பேசிட்டோமே, சொன்ன நம்பரை வந்து அவர் தப்பா புரிஞ்சுட்டாரோ, எனக்கு ஆர்டர் கொடுத்துட்டாரோ அப்படின்னு நினைச்சிட்டு போய் ஜாயின் பண்ணிட்டாரு. ஜாயின் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் மந்த் சேலரி வாங்குற வரைக்கும் வாயே திறக்கல. ஃபர்ஸ்ட் மந்த் சேலரி வாங்கினதுக்கு அப்புறம் அவரால மனசுல இருக்க முடியல. அதனால என்ன பண்ணா, போய் மேனேஜர்கிட்ட போய், சார் இந்த மாதிரி நீங்க கேட்டது 83 கேட்டீங்க, நான் 18 சொன்னேன், 83 வந்து 18 கிடையாதுல்ல சார் அப்படின்னு சொல்லும்போது அவர் சொன்னாராமா, பா எனக்கு தெரியும் அது 24 சொல்லிட்டு, பட் அன்னைக்கு வந்து இன்டர்வியூ நிறைய பேர் எடுத்தோம், அதுல எடுத்ததுல அந்த 24ங்கிற நம்பருக்கு பக்கத்துல வந்த ஒரே பையில இப்ப ஒரே ஆளு நீதான், அதனாலதான் உனக்கு வந்து அதுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்தோம், மத்தவங்க அப்ப தள்ளி இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இது வந்து ஒரு ஜோக்கா சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. என்னன்னா இப்படி ஒரு நம்பரை சொன்னா இதுக்கு போய் ஒரு மேனேஜர் ஒருத்தர் ரெக்ரூட் பண்ணாரு அப்படின்னு சொல்லி நம்ம சிரிச்சுட்டு முடிச்சிருவோம். பட் இது சிரிப்பதற்கான ஒரு இது கிடையாது. நம்ம முல்லா கதைகள் மாதிரி ரொம்ப ஆழமான கதையா இருக்கு. அதாவது அதுல என்ன ஒரு விஷயத்த அவரு தென்கச்சி சுவாமிநாதன் ஐயா சொல்றாருன்னா, இந்த 83 சார் 24 அல்லது 18 அப்படிங்கிறதுல வரும்போது வாழ்றதுக்கு, வாழ்க்கையை ரன் பண்றதுக்கு அப்படின்னு சொல்லி வரும்போது எப்பவுமே நீங்க எக்ஸாக்ட் வேல்யூல பேலன்ஸ் பண்ண ட்ரை பண்ணாதீங்க. நியர்பை வேல்யூ வந்தாலே லைஃப் வந்து மோர் கலர்ஃபுல், அவ்வளவுதான், அது முடிஞ்சது, அவ்வளவுதான். அதுவே ஒரு ஃபுல்ஃபில்டு லைஃப் தான். நீங்க அந்த 24 தான் வேணும் அப்படி சொல்லிட்டு இருந்தீங்க வைங்களேன், லைஃப் ரன் பண்ணவே முடியாது. பக்கத்துல வந்துருச்சு இல்ல, 23 வந்தது, 21 வந்தது, ஓகே ஓகே ரொம்ப பக்கத்துல வந்துருச்சு, இப்படியேதான் லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு அவரே சொல்றாரு. அப்படி பார்த்தா எக்ஸாக்ட் வேல்யூ எங்கேயுமே வேண்டாமா அப்படின்னா கண்டிப்பா அது வேணும். எங்க வேணும்னா சயின்ஸுக்கு எக்ஸாக்ட் வேல்யூ வேணும்.
உதாரணத்துக்கு இங்க இருந்து நான் மார்ஸுக்கு ஒரு சேட்டலைட் அனுப்புறேன் அப்படின்னா, அங்க போய் நான் 8 3 சார் 18 24 ஆனா நான் 24க்கு தான் எக்ஸாக்டா அனுப்பணும். அப்பதான் அது மார்ஸ்ல போய் விழுகும், இல்லாட்டி சொன்னா கடல்ல போய் விழுகும். அப்போ அங்க வந்து எக்ஸாக்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பட் இங்க லைஃப் அப்படிங்கிறது அந்த மாதிரி ஒரு எக்ஸாக்ட் சயின்ஸ் கிடையாது, ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் பண்ணக்கூடிய இடம் கிடையாது. லைஃப்ங்கிறது வாழ்றதுக்காக நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிற இடம். அப்படி வாழணும் சொன்னா நீங்க நியர்பை வேல்யூ வச்சுட்டு இருந்தாலே போதும் அப்படிங்கிறத அவர் ரொம்ப ஆணித்தரமா சொல்லுவார். ஸோ ரியலா வந்து இது வந்து நம்ம லைஃபுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். குழந்தைகளுக்கு இந்த இது வேணும். அப்போ ஒரு மார்க் நிறைய வாங்குற குழந்தையோட கணக்கு எப்படி இருக்குன்னா, ஆல்வேஸ் 24, ஆல்வேஸ் 24, ஆல்வேஸ் 24ங்கிற வேல்யூக்கு யாரெல்லாம் பதில் சொல்றாங்களோ அவங்கள மட்டும் தான் பிடிச்சிருக்கு. 23, 21, 22 அல்லது 19, 18, 17 சொல்றவங்களை எல்லாம் சுத்தமா பிடிக்கிறது இல்லை. அப்ப இது வந்து மேக்ஸ், இது சயின்ஸ் எக்ஸ்பெரிமெண்டல் பண்ணக்கூடிய இடத்த வந்து அவங்க லைஃப்ல வச்சுட்டு இருக்கும்போது யாரு கூட ஒட்ட மாட்டேங்கிறாங்க. அதனாலதான் பெரிய பெரிய கம்பெனிகள்ல பெரிய கோல்டு மெடலிஸ்ட்னு சொன்னா கம்பெனிக்காரங்க ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. ஏன் ரிஜெக்ட் பண்றாங்கன்னா அவங்க சொல்றாங்க அது ஃபுல்லா புக்கை பத்தி பேசுற லைஃபா இருக்குங்க அவருக்கு, ஆனா அவர் வந்து பிராக்டிகல் லைஃப் பத்தி அவரால ஃபீல் பண்ண முடியாது. இங்க இருக்கிற எம்ப்ளாயிஸை பத்தி அவர் புரிஞ்சுக்கணும்னு சொன்னா அவர் வந்து எல்லாத்தோட லெவலையும் கீழே இறங்கி பேசுற நபரா இருக்கணும். அதனால இந்த கோல்டு மெடல் ஸ்டூடெண்ட் எல்லாம் நமக்கு யூஸ் ஆகாதுன்னு சொல்லி பெரிய கம்பெனிகள்ல ரெக்ரூட் பண்ணும்போதே சொல்லுவதுதான் கேள்விப்பட்டிருக்கிறோம். அதாவது ரெக்ரூட் பண்ணக்கூடிய அந்த பெரிய டீம் இருப்பாங்க இல்லைங்களா, அந்த டீம் சொல்லுவாங்க. அப்ப என்னதான் எதிர்பார்க்கறீங்க அப்படின்னா, எங்களுக்கு என்ன வேணும், அவங்க எந்த சுச்சுவேஷனையும் ஹேண்டில் பண்ற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறாங்க. 24 பொறுத்த மட்டும், அதாவது எப்பவுமே கரெக்டான மார்க் வாங்கிட்டு இருக்கக்கூடிய ஹை மார்க் வாங்கியிருக்கிறவங்களுக்கு என்னன்னா, எப்பவுமே பர்சன்ஸ் எல்லாம் ரொம்ப கேரா கவனிச்சுட்டு இருப்பாங்க. ஒரு தடவை கூட தனியா விட மாட்டாங்க. ஏதோ ஒரு தப்பு நடக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லாத அளவுக்கு பாதுகாக்கிறேன்னு சொல்லிடுவாங்க. அப்ப என்ன அது, அவங்களால எந்த ட்ரையல் அண்ட் எரரும் செஞ்சு பார்க்க முடியாத ஒரு வாழ்க்கையில வாழ்ந்துறதுனால, நாளைக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் மேரேஜ் லைஃபுக்கு அப்புறம் அவங்க பார்க்கும்போது அவங்களுக்கு ஒவ்வொன்றுமே பெரிய பெரிய பூதாகரமான விஷயங்களா ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதனாலதான் நாங்க சொல்றது, நீ ரெக்கார்ட் நோட்டு எழுது, எல்லாமே முடிச்சுக்கோ, சப்மிட் பண்ணதை ஒரு நாள் டிலே பண்ணு, 4 திட்டு திட்டுவாங்க, அந்த திட்டை வாங்கி பழகு, திட்டுனா எப்படி இருக்கும் பாரு. உன்னை வந்து நான் அந்த பெஞ்சில் நிக்க சொல்றாங்களா, நில்லு. இப்பெல்லாம் அது கிடையாது, பட் இருந்தாலும் நிக்க சொல்லுவாங்க, நில்லு. அங்க எல்லாரும் உட்காந்துருக்குமா, உன்னை மட்டும் பாக்குறாங்களா, பாக்கட்டும், அது எப்படி இருக்கு நீ பாரு அப்படிங்கிற ஒரு பக்குவத்தை அந்த குழந்தைகள் சொல்லி அந்த சூழ்நிலையை அவங்க பழகிட்டாங்க வைங்களேன், நாளைக்கு எங்க போனாலும் அவங்களுக்கு எந்த சூழ்நிலையும் வந்தாலும் அவங்களால ஃபேஸ் பண்ண முடியும். நாளைக்கு ஒரு இடத்துல ஒரு சின்ன நெகட்டிவ் நடந்தா கூட அதுல இருந்து அவங்க என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ் அப்ரோச் அவங்களுக்குள்ள வர வைக்க முடியும். அது எதுவுமே நம்ம ட்ரைனிங் கொடுக்காம திடீர்னு போய் ஒரு இடத்துல நாளைக்கு உட்கார வச்சு, அல்லது ஒரு வேலையில ஜாயின் பண்ணி விட்டு, அல்லது கல்யாணங்கிற ஒரு சூழல்ல கொண்டு போய் ஒரு குழந்தை தள்ளி விட்டுட்டு அப்புறம் நீ எல்லாத்தையும் கத்துக்கோ கத்துக்கோ சொல்லும் போது அந்த 25 ஆண்டுகள் அப்படிங்கிற பெரிய பீரியட் லைஃப்ல, அந்த பீரியடு பெரிய பீரியட்ல எந்த விதமான பிரச்சனைகளும் பார்க்காத ஒரு மனிதர் அதுக்கப்புறம் ஃபுல்லா பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுச்சுன்னா எப்படி ஃபேஸ் பண்ணுவாங்க?
அப்ப நம்ம கொடுக்கக்கூடிய ட்ரைனிங் எங்கிருந்து ஆரம்பிக்கிறோம்னு சொன்னா முதல் கட்டத்துல இருந்து சொல்றோம். அதை வந்து எங்க இப்ப பழகணும்னு சொன்னா ஸ்கூல்ல பழகணும். ஸ்கூல்ல எங்க பழகணும்? ஃபுல் மார்க் வாங்குற குழந்தைகளை அப்படி ஃபோர்ஸ் பண்ணி மறுபடியும் மறுபடியும் வாங்க வைக்காதீங்க. கொஞ்சம் கீழே இறக்கி ஃபுல் மார்க் வாங்குறத கொஞ்சம் கீழே இறக்கி, உன்னால முடியுது இல்லையா நீ விட்டுட்டு வா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த வேலை பண்றதுனால அந்த குழந்தைகளோட டென்ஷன் குறைஞ்சிருது. பேரண்ட்ஸுக்கு சரி பையன் எப்பவுமே அந்த டாப் அப்படிங்கிற வார்த்தையை விட்டுட்டான், ஸோ நம்மளும் கொஞ்சம் விட்டுறலான்ட்டு அவங்களும் கொஞ்சம் ஃப்ரீ பண்ணிடுறாங்க. டீச்சர்ஸோட ஃபோக்கஸ் குறைஞ்சு போயிடுது. பிரின்சிபல் அந்த பையன் வந்தானா வரலையான்னு கேட்கிற கேள்வி குறைஞ்சு போயிடுது. ஆட்டோமேட்டிக்கா அந்த குழந்தை ரொம்ப ரிலாக்ஸா இருக்கிறான். ஆனா படிக்க வேணாம் நம்ம சொல்லல, நல்லா படி, ஜாலியா படி, ஆனா எப்ப பிரசன்ட் பண்ணணும் அப்ப நீ பிரசன்ட் பண்ணு அப்படிங்கிறத சொல்லி அந்த குழந்தைகளை ட்ரெயின் பண்ணிட்டதுக்கு அப்புறம் அந்த குழந்தைகளோட உடல் நோயும் சரியாயிடுது. சொசைட்டில சைக்காலஜிக்கலா அவங்க வந்து எப்படி ஃபேஸ் பண்ணணுங்கிற அந்த ஒரு அட்மாஸ்பியரை அவங்க ப்ராக்டிஸ் பண்ணிக்கிறாங்க. நெகட்டிவா திட்டுற வார்த்தைகளும் கேட்டு பழகிக்கிறாங்க. அப்படி வரும்போது நாளைக்கு ஃபேமிலிக்குள்ளேயோ அல்லது வெளியே எங்கேயாச்சும் ஒரு தனியா ஒரு இடத்துக்கு போனாலோ அவங்களால ஃபேஸ் பண்ண முடியுது. அதுதான் நம்ம லைஃபுக்கு தேவை அப்படிங்கறதுனால மட்டும்தான் நம்ம என்ன சொல்லியிருக்கிறோம், மார்க்கு கம்மியா வாங்குங்க அப்படி சொல்றோம். அதுக்காக நீங்க எப்பவுமே 35 மார்க் வாங்கணும், 40 மார்க் வாங்கணும் நாங்க சொல்லல. மார்க் வாங்குங்க, உங்களை விருப்பம் போல வாங்குங்க. ஆனா ஆல்வேஸ் the first அப்படிங்கிறது எனக்கு பெஸ்ட் அப்படின்னு நினைக்காதீங்க. ஃபர்ஸ்ட்ங்கிறது நமக்கு பெஸ்ட் கிடையாது. நம்மளோட நிறைய எனர்ஜி லாஸ் ஆகி பிற்காலத்துல நம்மளை இதயம் சம்பந்தப்பட்ட நோய்களாக மாறுவதற்கு ஒரு வாய்ப்பாக அமைந்து விடுகிறது. அது என்ன இதயம் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு வாய்ப்பாக அமைந்து விடுகிறது அப்படின்ற ஒரு கேள்வி வரும் இல்லையா? இங்கதான் நம்ம அக்குபஞ்சரோட அடுத்த பாட்டு வருது. நம்மளுடைய உடல்ல இருக்கிற ஒவ்வொரு விஷயம், ஒவ்வொரு விதமான உணர்வுகள் நமக்கு வெளியே வரும். அது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். சிலர் எப்ப பாரு புலம்பிட்டே இருப்பாங்க, நீங்க கவனிச்சிருக்கலாம். போய் உக்காந்தாலே என்னத்தையா என்னத்தை கண்ணையா சார் மாதிரி, என்னத்தை வாழ்க்கை என்னத்தை அப்படின்னு சொல்லி அவரு பேசும்போது எல்லாமே பேசுவாரு. இன்னொரு சிலர் பாத்தீங்கன்னா எப்ப பாரு சந்தேகத்திலே இருப்பாரு. ஏதாவது தொட்டா சந்தேகம், ஏதாச்சும் ஒண்ணுன்னா சந்தேகம், நடக்குமா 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 இப்படி சந்தேகமாவே இருக்கிற ஒரு கேரக்டர் இருப்பாங்க. இன்னொரு சிலர் வந்து எந்தெந்த விஷயத்துக்கு பயப்படுறதுன்ட்டே இல்லாம எல்லாத்துக்கும் பயப்படுற மாதிரி இருப்பாரு. ஒரு பஸ்ஸை விட்டு பஸ்ல கிளம்பு அப்படின்னா கூட அது ஒரு பய உணர்வுல இருக்கிற மாதிரி இருக்கிறாங்க. சிலர் எதை எடுத்தாலும் ஷார்ட் டெம்பர்ல கத்துறவங்களா இருக்கிறாங்க. கையாமியா கையாமியான்னு கத்தி போட்டு அப்புறம் கடைசியில ஐயோ நான் தெரியாம கத்திட்டேன் அப்படி சொல்றது இருக்கிறாங்க. சிலர் வந்து ரொம்ப தட்டி கொடுத்தீங்கன்னா அப்படியே இந்த மகுடி ஊதுன பாம்பு மாதிரி அப்படியே உள்ள நம்ம கூடயே உட்கார்ந்துட்டு இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே இந்த அறிவியல் என்ன சொல்லுன்னா நெகட்டிவா தான் சொல்லுது, பாசிட்டிவா சொல்லல. அப்ப இதெல்லாம் எங்கிருந்து வருது ஒருத்தருக்கு அப்படின்னு சொல்லி இந்த அறிவியல்ல பார்க்கும்போது சொல்லுது, உங்களுடைய ஸ்பிளீன்ங்கிற எனர்ஜி, ஸ்பிளீனுங்கிற ஆர்கன்ல எனர்ஜி குறையும் போது நீங்க எப்பவுமே சந்தேக கண்ணோட்டத்துல தான் இருப்பீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கவலையோட இன்னொரு டைமென்ஷன் அது சொல்ல போனா, இவங்க எப்பவுமே பாத்தீங்கன்னா வீடு பூட்டிட்டாங்கன்னா வீடு பூட்டிட்டதுக்கு அப்புறம் உடனே கிளம்ப மாட்டாங்க. அந்த லாக்கை ஒரு 4 தடவை இழுத்து பார்ப்பாங்க. ஒரு தடவை இழுத்து பார்க்கறது நியாயம், 4 தடவை இழுத்து பார்த்தாலும் அதே தான் இருக்கும், ஆனாலும் இழுத்து பார்ப்பாங்க.
வண்டியை லாக் பண்ணிடுவாங்க. வண்டியை லாக் பண்ணோம்னா ஹேண்டில் பாரை ஆட்டி பார்ப்பாங்க. It's okay, normal lock ஆயிருக்கான்னு பார்க்கலாம். பட் அதை 4 தடவை ஆட்டி பார்ப்பாங்க. இன்னும் சிலர் 10 அடி தள்ளிட்டு போய் திருப்பி வந்து ஒரு தடவை 10 அடி நடந்து போயிட்டு வந்துட்டு திருப்பி வந்து அந்த ஹேண்ட் வந்து லாக் ஆயிருக்கா, ஹேண்டில் லாக் ஆயிருக்கா பாக்குறவங்க இருக்கிறாங்க. இதெல்லாம் எதனோட விஷயங்கள் அப்படி சொன்னா நம்ம சொல்லுவோம், இல்ல இல்ல அதெல்லாம் அவரோட கேரக்டருக்கு அப்படிம்பாங்க. அது கேரக்டர் கிடையாது அப்படின்ட்டு இந்த அறிவியல் என்ன சொல்லுன்னா, அவருடைய ஸ்பிளீன்ல எனர்ஜி கம்மியானா இந்த மாதிரி எல்லாம் செய்வாங்கன்னு சொல்லுது. ஓகே, அதே மாதிரி ஒரு சிலர் வந்து பார்த்தா எப்ப பாரு புலம்புறது, முடிஞ்சு போனதை பத்தி ரொம்ப பேசிட்டு இருப்பாங்க. அப்படி மட்டும் நடந்திருந்தா அப்படிம்பாங்க. அப்படின்னு நடந்திருந்தாதான் வேறையாச்சே, நடக்கலையே, அவர் மட்டும் சாகாம இருந்தா அவர் தான் செத்துட்டாரு, அப்புறம் எப்படி பேசுறது? இப்படி முடிஞ்சு போனதை பத்தி ஒரு மாற்றத்தை உண்டாக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சு பேசுறது எல்லாருமே யாரா இருப்பாங்கன்னா, நுரையீரல்ல சக்தி குறைவா இருந்தாங்கன்னா அந்த மாதிரி பேசிட்டு இருப்பாங்க. அப்ப அதையும் நம்ம இங்க வந்து என்ன பண்றோம், ஒரு நுரையீரல் இல்லாத சக்தினாலதான் இவர் இப்படி இருக்காரு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு நம்ம சரி பண்றதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். சிலர் எதை எடுத்தாலும் பயப்படுறது, இவங்களே ஆரம்பிச்சு வச்சிருவாங்க. ஆனா அப்புறம் கடைசியில பார்த்தா ஐயோ எனக்கு அது அப்படி ஆயிடுமா, இப்படி ஆயிடுமா, இப்படி ஆயிடுமான்னு சொல்லி அப்படி ஒரு நம்ம ஏதோ ஒரு படத்துல சொல்லுவாங்க, நாகேஷ் சார் வந்து ஒரு சின்ன கல்யாண மண்டபத்துல நடக்கிற ஹோம குண்டத்துல இருந்து வரக்கூடிய நெருப்பு கல்யாண மண்டபத்தையே பிடிச்சிக்கிச்சாக்கோ அப்படின்னு நினைச்சா என்ன ஆகும் அப்படின்னு மாதிரி எல்லாம் கற்பனைகள் படுத்தி பயமுறுத்துவாங்க. அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் யாரோட வேலைன்னா நம்மளுடைய கிட்னில எனர்ஜி குறைஞ்சவங்க அந்த வேலையை பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி இந்த அறிவியல் சொல்றாங்க. சில ஷார்ட் டெம்பர், ஏதாவது 4 வார்த்தை பேசுறது முன்னாடி பயங்கரமா கத்துறது, என்ன கேள்வி கேட்டு முடியறக்குள்ள அவரு அப்படி எள்ளு வெடிக்கிற மாதிரி கொள்ளு வெடிக்கிற மாதிரி படபட படன்னு வெடிச்சிட்டு இருப்பாங்க. அவங்க எல்லாம் யாரு சொன்னா நம்மளுடைய கல்லீரல்ல சக்தி இல்லாதவங்க எல்லாம் அந்த மாதிரி கோவத்துல ஷார்ட் டெம்பர்ல அவங்க கத்திட்டு இருப்பாங்க. பட் இந்த அடுத்ததா கடைசியா சொல்லக்கூடிய இடம் தான் ரொம்ப ரொம்ப பாதுகாப்பாகவும் பயம் ஒரு கவனமாவும் இருக்கக்கூடிய இடம் எதுன்னு சொன்னா, யாரெல்லாம் எப்ப பாரு என்ன பிரைஸ் பண்ணிட்டே இருந்தாதான் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படி சொல்ற இல்லைங்களா, இவரை போல இல்லைங்க, இவர் எவ்வளவு பெரிய அப்பா டக்கர் தெரியுங்களா, இந்த பையன் இருக்கான் பாருங்க ஸ்கூல்ல எப்பவுமே டாப்பருங்க, இந்த பையன் ஐயோ ஸ்போர்ட்ஸ் அவனை விட்டு ஆளே கிடையாதுங்க, ஐயோ அவனா எல்லா கல்ச்சர்லயும் அவன் தாங்க டாப்பர், இப்படி டாப்பர் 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 சொல்லி ஒருத்தனை பிரைஸ் பண்ணி பிரைஸ் பண்ணி வச்சுட்டு இருந்தீங்க வைங்களேன், அதுவும் ஒரு நெகட்டிவ் விஷயம்னு சொல்லி இந்த அறிவியல் சொல்லுது. அப்ப இந்த அறிவியல் என்ன சொல்லுது, இந்த டாப்பர் சொல்லி நம்ம நினைச்சிட்டு இருக்கிற ஒரு விஷயம் அவருடைய உணர்ச்சிகளோ அல்லது அவரோட உணர்வை வீக் பண்ணிட்டு இருக்கு, வீக்கெண்ட் பண்ணிட்டு இருக்கு. அப்படி வீக்கெண்ட் பண்றது எந்த இடத்துல இருந்து அந்த எனர்ஜி எடுத்து வீக் பண்ணுதுன்னு சொன்னா உங்களோட இதயத்திலிருந்து எடுத்து வீக் பண்ணுது. அப்ப நீங்க ஒரு குழந்தைய வந்து சின்ன வயசுல சொல்லுவோம், கண்ணா உன்ன மாதிரி யாருமே இல்லை கண்ணா, அதெல்லாம் விளையாட்டுக்கு சொல்ற வார்த்தைகளா இருக்கும். பட் சிலர் வந்து அந்த வார்த்தைக்கு ஏங்கிட்டு இருக்கிறவங்களே நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு எல்லாம் ஹேண்டில் பண்றது ரொம்ப சுலபம். எதை எடுத்தாலும் உங்களுக்கு தெரியாததுதான், நீங்க தாங்க பெருசு, நீங்க தாங்க அப்படி இப்படி பிரைஸ் பண்ணி சொன்னா அவர் வேலை நடத்திடுவாரு. அது அப்புறம் சொல்றாரு, அது எப்படிங்க நான் போய் எதிர்த்து பேசுறது, அவர் அப்படி நம்ம மேல நம்புறாரு, நம்பல உங்கள்ட்ட வேலை வாங்கணுங்கிறக்கா அவர் சொல்றாருங்கிறது தெரியாம நீங்க தான் அப்படி பின்னாடி போயிட்டு இருக்கிறீங்க. அப்ப இந்த இடத்துல நீங்க ஒரு அந்த ஒரு ஏக்கம் வருது சொல்றோம் இல்லைங்களா, தட்டி கொடுத்து வேலை வாங்கணும், தட்டி கொடுத்து வேலை வாங்குங்க, தட்டி கொடுத்தாதான் வேலை செய்வேன்னு சொல்றது ஆபத்தா போயிடும்.
அப்போ இந்த பிரைசிங் வேர்டெல்லாம் எங்கே லூஸ் பண்ண அவங்க தயாரா இருக்க மாட்டாங்க. ரெக்கார்ட் நோட்டுக்கு டைமுக்கு கொடுத்துடலன்னா என்ன ஆயிடும்? அதுக்காக ரெக்கார்டை நைட்டும் பகலும் உட்காந்து எழுது. நாளைக்கு காலையில இதை முடிக்க சொல்லிட்டாங்க, காலையில அது அவங்களுக்கே தெரியும் முடிச்சுட்டு வர முடியாதுன்னு. அப்பவும் ஒர்க் அவ்வளவு கொடுத்துட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? யோசிச்சு பாருங்க. லீவு நாள்ல லீவுக்குங்கிற ஒரு சின்ன பிரேக் எடுக்கிறதுக்காக லீவ் கொடுத்துட்டு அந்த லீவு நாள் முழுக்க அசைன்மெண்ட் கொடுத்துட்டா அவன் லீவே கொடுக்க வேணாம், அது ஸ்கூலே பரவாயில்லையே. அந்த குழந்தை என்னதான் விளையாடுறதுக்கு எதுக்கு வெளியே வரணும்? இப்படி ஒரு வச்சுட்டு அப்புறம் அதை கரெக்டா முடிச்சுட்டு கொண்டு போய் கொடுத்தோன்னா we we good. இது ஏதோ இந்த படத்துல நண்பன் படத்துலயோ நண்பன் இது ஃப்ரெண்ட்ஸ் படத்துலயோ ஏதோ வரும் இல்லைங்களா, விஜய் அவரை பேசுவாங்களே we we good அப்படின்னு சொல்லி அந்த மாஸ்டர் சொல்லுவார். அந்த மாதிரி we we good அப்படி போடுறத வந்து எத்தனை வருஷத்துக்கு இப்படியே we we good வாங்கிட்டு இருக்கணும், என்ன பர்பஸ்க்கு வாங்குறோம்? ஸோ இதெல்லாமே வந்து நெகட்டிவ் ஆக்டிவிட்டிஸா நீங்க அவங்களுக்கு புரிய வச்சுட்டீங்க சொன்னா பர்டிகுலரா பேரண்ட்ஸ் புரிஞ்சுக்கணும். குழந்தைய விட்டுட்டாங்கன்னா விட்டுருவாங்க, அமைதியா இருந்துருவாங்க. பட் பேரண்ட்ஸ் பண்ற வேகமும் அளப்பலும் வந்து ரொம்ப அதிகமா இருக்கிறதுனால இந்த எக்ஸ்பெக்டேஷன் அவங்களோட ஒவ்வொரு இடத்துலயும் இருக்கும். நாளைக்கு மேரேஜ் பண்ணி பொண்ணு வீட்டுக்கு போனா அங்கேயும் இருக்கிறவங்க எல்லாம் இவ்வளவு பிரைஸ் பண்ணணும்னு எதிர்பார்ப்பாங்க. கண்டிப்பா அந்த பிரைசிங் விட கிடைக்கவே கிடைக்காது. அதே மாதிரி ஆணா இருந்தா அதே வார்த்தை தான், யாரும் எதுவும் எதிர்த்து பேசக்கூடாது. ஒரு கம்பெனில வேலைக்கு போனாலும் எதிர்த்து பேசுவாரு, பேசுனா பயங்கர கோபம் வந்துடுது. அப்ப இப்படி ரியாலிட்டிக்குள்ள இல்லாத ஒரு ஒரு ஏமாற்றமான ஒரு வாழ்க்கையில வாழ்ந்துட்டு அதுக்கப்புறம் எனக்கு இப்படி டிப்ரெஷன் ஆயிட்டேன்னு சொன்னா எப்படி வாழ முடியும்? அப்ப அதுல இன்னொரு விஷயம் கூட சொல்லுவாங்க, எங்களோட குருநாதராக இருந்த டாக்டர் ஃபசலுர் ரஹ்மான் சார் சொல்லுவாரு, எப்பவுமே குழந்தைங்க மார்க் வாங்கும் பொழுது, அவரு MBBS doctor, acupuncture வந்து ரொம்ப எளிமைப்படுத்தி கொடுத்தவர் அவர் தான் எங்களுக்கு. அவர் சொல்லும்போது சொல்லுவாரு, குழந்தைங்க 40 மார்க் வாங்கினாங்களா, இது வந்து குழந்தைகளுக்கு நம்ம குழந்தைகள்கிட்ட சொல்லக்கூடாது, உங்கள்கிட்ட தான் சொல்லுறோம், பெரியவங்க புரிஞ்சுப்பீங்கன்னு சொல்லி சொல்றோம். குழந்தைகள்கிட்ட சொன்னா அப்ப நான் 40 வாங்கிக்கிறேன்னு சொல்லி உட்காந்துருக்கேன், அது தப்பு. குழந்தைகளுக்கு அவர் சொல்லும்போது சொல்லுவாரு, 40 மார்க் வாங்கினாங்களா உங்க குழந்தைங்க, 40க்கு வந்து புக்கோட அறிவு இருக்குது, ஆனா அவனோட சொந்த அறிவு 60% இருக்குது. சொந்த அறிவு இருக்கிறதுனால அவன் நல்லா பொழைச்சுக்குவான் அப்படிம்பாரு. ஒரு குழந்தை 80 மார்க் வாங்குச்சு சொன்னா புத்தக அறிவு 80% இருக்கு, சொந்த அறிவு 20% தான் இருக்குது. அந்த 20% தான் அவனால வேலை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அப்ப இங்க வந்து நம்ம குழந்தைகள்கிட்ட யோகா பண்ண சொல்றது தப்பு இல்லை, நல்லா பண்ண சொல்லலாம். பிசிக்கல் எக்ஸசைஸ் பண்ண சொல்லுங்க, அதுவும் தப்பு இல்லை, நல்லா செய்ய சொல்லுங்க. விளையாடும் போது நல்லா விளையாட சொல்லுங்க, விளையாடட்டும். படிக்கும் போது நல்லா படிக்கட்டும். ஆனா ஃபர்ஸ்ட் மார்க் பேர அந்த டீச்சர் வந்து தேடிட்டு இருக்க மாட்டாங்க. என் பையன் உங்க பையன் வரல வந்தா கேட்க மாட்டாங்க.
உங்களையும் அந்த பேரண்ட்ஸ் வந்து அதிகமா பேரண்ட் டீச்சர்ஸ் வந்து உங்களை எதிர்பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. நீங்களும் ஒரு க்ரௌட்ல இருக்கிற மாதிரி இருக்கும். பட் உங்க குழந்தைய பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த ஃபைனல் கோல் எப்ப அடிக்கணுமோ, ஃபைனல் பால் எப்ப அடிக்கணுமோ அப்ப ரொம்ப திறம்பட எழுதிட்டு வர சொல்லுங்க. அவங்க மேல டாப்பரா வரட்டும். அதுக்கப்புறம் உங்களுக்கு அடுத்த ஸ்டேஜ் போறதுக்கு அது ஹெல்ப் பண்ணும். ஸோ அதை மட்டும் ஹெல்ப் பண்ணி விட்டுட்டு திருப்பி அவங்க எப்பவும் போல அதே மாதிரி எப்பவும் போல அவங்க அதே மாதிரி நார்மல் ஸ்டைல்ல படிச்சு பண்ணட்டும். நிறைய திட்டு வாங்கட்டும். திட்டு வாங்க வாங்க தான் அவங்களோட பொறுப்புகள் அதிகமாகும், தவறுகளை திருத்திக்கிறதுக்கு முடியும். இப்படி வாழ்ந்துட்டு வந்தாங்கன்னா அவங்க ஒரு நார்மல் லைஃப்குள்ள வாழ முடியும் அப்படிங்கிறதோட இன்னைக்கு நம்ம கன்க்ளூட் பண்றோம். ஸோ சொசைட்டி லைஃப்லயும் அவங்களால காப்பாத்திக்க முடியும், பர்சனல் லைஃப்ல அவங்களால காப்பாத்திக்க முடியும், உடல் ஆரோக்கியத்தை அவங்களால மீட்டெடுக்க முடியும் அப்படிங்கிறதோட இந்த டாபிக் சின்னதா நம்ம முடிக்கிறோம். சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் நம்ம ஒரு அடுத்த ஒரு 20 நிமிடங்கள் நம்ம அதை எடுத்து பேசிக்கலாம்.